ஒரு ஆற்றங்கரைக்கு அருகில் ஒரு சிறிய குடிசை கட்டப்பட்டு அதில் ஒரு பால்காரி வசித்து வந்தாள். அவளிடம் சில பசுக்கள் இருந்தன. அந்த பாலை பக்கத்து ஊரில் உள்ளவர்களுக்கு விற்று அந்த சிறு வருமானத்தில் வாழ்ந்து வந்தாள். அந்த ஆற்றின் மறுகரையில் ஒரு கோவில் இருந்தது. கோயில் குரு அவர்கள் வணங்கும் கடவுளுக்கு அபிஷேகம் செய்ய தினமும் பால் கொண்டு வருமாறு பால்காரியிடம் கூறியிருந்தார். பால்காரியும் படகில் ஆற்றின் மறுகரைக்கு வந்து குருவிடம் பால் கொடுத்தாள். பால்காரி எப்பொழுதும் இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதால் அவளுக்கு முழு கடவுள் நம்பிக்கை இருந்தது. எந்த நிலையிலும் இறைவன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை அவளை சுறுசுறுப்பாக வைத்தது. கோவில் குருவிற்கு கடவுள் மீது பூரண பக்தி இல்லை. ஏதோ ஒரு கடமைக்காக இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்து வந்தார். ஆனால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் வல்லவர். ஒரு முறை படகு ஓட்டுநர் தாமதமாக வந்ததால் பால்காரியால் சரியான நேரத்தில் கோவில் குருவிடம் பால் கொண்டு வந்து கொடுக்க முடியவில்லை. அவள் சரியான நேரத்தில் பால் கொண்டு வராததால் கோவில் குரு பால்காரி மீது கோபமடைந்து, ஏன் தாமதமாக வந்தாய் என்று கேட்டார் கோபத்தில். அதற்கு பால்காரி, படகுக்காரன் தாமதமாக வந்து படகை எடுத்தான், அதனால் தாமதமாகிவிட்டது என்றாள். அதற்கு கோவில் குரு ஏளனமாக, பெண்ணே, இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து அவனது திருநாமத்தை உச்சரித்தால் பல அற்புதங்களையும் செய்யலாம். அப்படியானால் இந்த சிறிய ஆற்றை கூட உங்களால் கடக்க முடியவில்லையா? மறுநாள் முதல் குருவுக்கு பால் சரியான நேரத்தில் கிடைத்தது. ஆற்றில் வெள்ளம் வந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் பால்காரி மட்டும் வந்து பால் கொடுத்தாள். இது கோவில் குருவை ஆச்சரியப்படுத்தியது. பால்காரியை பார்த்து, பெண்ணே, ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் கடவுளுக்கு அபிஷேகம் செய்ய பால் கொண்டு வருகிறாய், இது எப்படி சாத்தியம் என்றார். அதற்கு அந்த பெண், குருவே, தாங்கள் கூறியது போல் இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து அவருடைய நாமத்தை உச்சரித்து ஆற்றை கடக்கிறேன் என்றாள். தான் நகைச்சுவையாக சொன்னதை அந்த சிறுமி சீரியஸாக எடுத்துக்கொள்கிறாள் என்று எண்ணியவன், அந்த சிறுமி உண்மையை சொல்கிறாளா என்ற சந்தேகத்தில் அந்த பெண்ணை பின்தொடர்ந்தான். நீங்கள் எப்படி ஆற்றை கடக்கிறீர்கள் என்பதை எனக்கு காட்டுங்கள் என்று அவர் கூறினார். பால்காரி அவனை ஆற்றங்கரைக்கு அழைத்து சென்றாள். இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டு இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தபடி ஆற்றின் மேல் நடந்தாள். கோவில் குருவும் அவ்வாறே செய்ய விரும்பி இறைவன் மீது முழு நம்பிக்கை இல்லாமல் தன் வாயால் இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தபடி ஆற்றின் மேல் நடக்கத் தொடங்கினார்.
அப்போதுதான் அவர் தண்ணீரில் மூழ்கினார். பால்காரி உடனே வந்து அவனை காப்பாற்றி கரைக்கு அழைத்து சென்றாள். அவன் கோயில் குருவை பார்த்து, இறைவன் மேல் முழு நம்பிக்கை இல்லாமல் இறைவனின் நாமத்தை உச்சரிப்பதால் எந்த பயனும் இல்லை என்றாள். கோவில் பூசாரிகள் தலை குனிந்தனர்.